அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு கணக்கு தொகுத்தறி மதிப்பீடு 2024 2025க்கான தொகுத்தறி மதிப்பீட்டுக்கான விடைகள் 99 + 1 100. அடுத்து வந்து வட்டத்துக்கு அப்புறம் சதுரம் வரும். மூன்றாவது கேள்வி, கடிகாரம் காட்டும் நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 4 மணி. அடுத்து 91ஐ விட பெரிய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 99. இது ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 7 6 13, இங்கே ஒரு 100 வந்துடுது இல்லைங்களா? அதனால் 14 மீட்டர் அப்படின்னு வரும். அடுத்து ஆறாவது கேள்வி, 9 மீட்டர் ஈக்குவல் டு 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர். அதனால் 9 மீட்டருக்கு என்ன வரும்? 900 சென்டிமீட்டர் வரும். முப்பரிமாண அடிப்படையில் பொருந்தாத எதுனா இந்த மூணுமே வந்து கூம்பு வடிவத்தை சேர்ந்தது. அது ஒன்று தான் கன செவ்வகம் வரும். அதனால் இ மூணாவது இருக்கிறது தான் சரியான விடை. தோராயமாக நீளத்தை அளக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? சென்டிமீட்டர் தான் பயன்படுத்தணும். மில்லி மீட்டருங்கிறது ரொம்ப சிறுசாக இருக்கும், மீட்டருங்கிறது ரொம்ப பெரியதாக இருக்கும். இப்போ 3 சென்டிமீட்டர். அடுத்து கோலப்போட்டியில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா கோலப்போட்டி என்ன கலரோ அந்த கலரை பார்க்குறோம், அது வந்து 15 அப்படின்னு சொல்லி வரும். அதிக மாணவர்கள் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா நடன போட்டியில் வரும். சரிங்களா? சென்டி கூடிய பொருள் எது? மேசை, கண்பலகை, கதவெல்லாம் மீட்டரில் அளக்கணும். பென்சில் தான் சென்டிமீட்டரில் அளக்க முடியும். ஒரு நாற்காலியில் எத்தனை முனை இருக்கும்னா 4 முனைகள் இருக்கும். அடுத்து 5 லட்டுக்கள் அப்படின்னா 4 நேர்கோடு ஒரு குறுக்கு கோடு, அப்போ 5 அப்படின்னு வரும். 4 சென்டிமீட்டர் பக்க அளவுடைய சதுரத்தின் சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் 4 பக்கம் வரும் இல்லைங்களா? அப்போ 4 பெருக்கல் 4 16. அடுத்து இதெல்லாம் கூட்டுறோம், 60 மில்லி மீட்டர்னு வரும். இங்கே மில்லி மீட்டரே நமக்கு இல்லை, 60ங்கிறது சென்டிமீட்டர் தான் ரெண்டாவது ஆப்ஷன் வருது. அதனால முதல் ஆப்ஷன் தான் முதல் தான் கரெக்டு. 5 100 7 1 500 7 507. அப்போ 507 அப்படிங்கிறது தான் சரியான விடை ஆறாவது கேள்விக்கு. அடுத்ததாக ஏழாவது கணக்கு பாருங்க. 3 நூறுகள் 3 பத்துகள், அப்போ 330 எண் எழுத்து ரெண்டுலேயும் எழுதணும். அடுத்ததாக 3 மணி காட்டுது, பிற்பகல் 3 மணின்னு காட்டுது. கடிகாரத்தை கீழே பிற்பகல் எழுதியிருக்காங்க பாருங்க. அப்போ பிற்பகல் ஒன்றே 12 கூட்டல் 3 15, 15 மணி, 24 மணி நேரத்தை கடிகாரத்தில் 15 மணி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தாக ஏன் அமைப்பை நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. 20 20ஆக கூட்டிகிட்டு போகிறாங்க, 20 20ஆக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ 240, 260, 280, 300 அப்படின்னு வரும். அடுத்ததாக 3 நாள் கண்காட்சிக்கு போகிறாங்க. மொத்தமாக எவ்வளோன்னா 3ஐயும் கூட்டணும். கூட்டினீங்கன்னா 518 வரும். அடுத்ததாக ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி வரக்கூடிய மிகப்பெரிய எண் எது அப்படின்னு கேட்டால் 5, 0, 8, 5 ஆகிய 3 எண்கள். மிகப்பெரிய எண் வரணும் அப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து இறங்கு வரிசையில் எழுதணும். அப்போ 8 5 0ன்னு போட்டிங்கன்னா அது இருக்கிறதுலே பெரிய நம்பர் அதுதான்.
அடுத்து இரண்டாவது கேள்வி, 896 என்ற இடத்தில் இடமதிப்பும் முகமதிப்பும் சமமாக உள்ள இலக்கம். எப்பவுமே இடமதிப்பும் முகமதிப்பும் சமமாக இருக்கணும். அது ஒன்றுகள் இலக்கம் தான். எப்போ சந்தேகமே வர வேண்டியதில்லை. இடமதிப்பு முகமதிப்பும் சமமாக இருக்கணும்னா ஒன்றுகள் இலக்கத்தில் தான். அடுத்து அந்த வலையமைப்பு வந்து உருளை வரும். அடுத்து பொருந்தாதது என்ன பார்த்தீங்கன்னா 25 கழித்தல் 5 அதுதான் 20 வரும். மீதி எல்லாமே 10ங்கிற விடை வரும். அடுத்து இவற்றில் ஏதேனும் 2 பழங்களை எடுக்கணும் அப்படின்னா 3 வழி இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு 2, அடுத்து ரெண்டாவது 2, அடுத்து ஃபஸ்ட்டு மூணாவது ஆகிய 3 வழிகள் இருக்கும். அடுத்து கடிகாரத்தை உற்று நோக்கி விடையிலேன்னு கொடுத்துருக்காங்க. முற்பகல், முற்பகல்னா காலை 12, மதியம் 12 மணிக்கு முன்னாடி. அப்போ 12 மணி நேரத்தில் 1:10 முற்பகல்னு வரும். 24 மணி நேரத்தில் 1:10 மணி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து சாதாரண கழித்தல் தான், கழிச்சா 555 வருது. அடுத்தும் கழித்தல் தான் 15 25, 15 மீட்டர் 25 சென்டிமீட்டர்லேருந்து 8 மீட்டர் 50 சென்டிமீட்டர் கழிக்கணும். அப்போ 675 வரும். அடுத்தும் அதே கழித்தல் தான் 25 சென்டிமீட்டர் வரும். அடுத்து செவ்வக விளக்கப்படத்தை உற்று நோக்கி பின்வரும் கேள்விகளுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒரே அளவு பால் எந்தெந்த நாட்கள் வாங்கினாங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், ஒரே உயரம் இருக்கிறது செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் தான் ஒரே உயரம் இருக்குது அந்த செவ்வக விளக்கப்படத்தினுடைய பார். அதனால அது ரெண்டும் தான் வரும். அடுத்து சனிக்கிழமையை விட எது குறைவுனா இருக்கிறதுலே குறைவான திங்கட்கிழமை தான். சரிங்களா? இருக்கிறதே கொட்டையாக இருக்குது. அப்போ திங்கட்கிழமை அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து 11வது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் கூற்றுகள் எது சரியானதுன்னு கேட்டால் சதுரத்தின் மூலை வட்டங்கள் சமமாக இருக்கும். மூலை வட்டத்தின் சாய்ஸ் இருந்தால் சமமாக இருக்காது, அப்போ தான் சரி. அடுத்தாக இரண்டாவது கேள்விக்கு 2,07,605 வரும். அடுத்து காலை 7 மணினா 12 மணிக்கு முன்னாடி, அதனால் முற்பகல். அடுத்து 10 மீட்டர் 5 சென்டிமீட்டர்னா 10 மீட்டருக்கு 1000 சென்டிமீட்டரு. அப்புறம் இது ஒரு 5, 1005ங்கிறது தான் சரியான விடையாக இருக்கும். அடுத்து வந்து 2 மீட்டர் ரிப்பன்லேருந்து 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் வெட்டி எடுத்துட்டோம்னா 80 சென்டிமீட்டர் தான் மீதி இருக்கும். அடுத்ததாக 10:30லேருந்து 2:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11:30, 12:30, 1:30, 2:30, 4 மணி நேரம் வரும். அடுத்ததாக ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை எழுத சொல்கிறாங்க. ஏறு வரிசைனா சிறிய எண்களிலிருந்து பெரியதாக எழுதிட்டு போகிறோம். இறங்கு வரிசைனா பெரிய எண்களிலிருந்து சிறியதுக்கு எழுதிக்கிட்டு வர்றோம். எழுதியிருக்கேன் பாருங்கள், பார்க்காமல் எழுதி பழகுங்கள். அடுத்ததாக மேஜிக் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், மாயச்சதுரம். மாயச்சதுரம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், 9, 13, 15 வர்ற மாதிரி மாயச்சதுரம் போட்டிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி வேறு எண்களை பயன்படுத்தியும் போடலாம், இந்த எண்களையும் போடலாம். இது ஒரு எளிமையான மாயச்சதுரம். சரிங்களா? மொத்தம் எவ்வளோ வரணும்? எந்த பக்கம் கூட்டினாலும் 15 வரணும்.
அடுத்தாக மேலே படம் கொடுத்துட்டாங்க, அதை வச்சு கீழே நம்மளை ஒரு படம் வரைய சொல்கிறாங்க. சரிங்களா? நாங்கள் படம் வரைஞ்சிருக்க பாருங்கள். மகிழுந்துக்கு 12 வருவது மாதிரியும், பேருந்துக்கு 18, கனரக வாகனத்துக்கு 4க்கும் 5க்கும் 4க்கும் 6க்கும் நடுவில் 5 வருவது போல் அமைத்துள்ளோம். அது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து இருசக்கர வாகனத்துக்கு 20 மேலே 20 கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதனால 20 வருவது போல் ஒரு படம் வரைஞ்சிருக்கோம், அதை பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்தாக ஒரு வட்டம் வரைய சொல்கிறாங்க. 4 சென்டிமீட்டர் உள்ள வட்டம் உங்களுக்கு தெரியும். காம்பஸ் வச்சு கவராயத்தை பயன்படுத்தி வட்டம் வரைய உங்களுக்கு தெரியும். அதே போல் வட்டம் வந்து அழகாக வரைஞ்சிக்கோங்க. இந்த தேர்வை வந்து நீங்கள் சிறப்பாக எழுதணும். சிறப்பாக எழுதி நல்ல மதிப்பெண் பெற உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள். சேனலுக்கு வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.